திருப்பலி முன்னுரை. விண்ணக வாழ்வில் நம் பெயர்கள் எழுதப்பட வேண்டும் என்ற எண்ணம் நம்மில் உருவாக இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். மனுக்குலத்தை மீட்க மண்ணகம் வந்த இறைமகன் இயேசு இவ்வுலக மக்கள் மீது வைத்திருந்த அன்பு என்பது நம் ஒவ்வொருவரின் பெயர்களும் விண்ணக வாழ்வில் இடம்பெற வேண்டும் என்பதாகும். விண்ணக வாழ்விற்கென முன்குறிக்கப்பட்ட இறைமக்களாகிய நாம் தனிமனித அன்பும் சமூக அக்கறையும் உடையவர்களாக காணப்பட வேண்டும். பணி வாழ்விற்கென சீடர்களை அனுப்பிய இயேசு உணவு, உடை, உறைவிடம் இவற்றை விட மனமாற்றம் மேலானது. சாவின் நிழலிலும் பாவ இருளிலும் வாழும் மக்கள் உண்மைக்கு சாட்சியாக வாழ்வது ஒரு அவசர தேவையாகும். அலகையின் சூழ்ச்சிகளுக்குள் சிக்கி தவிக்கும் மக்கள் தந்தை கடவுளின் அன்பிலும் இயேசுவே இறைமகன் என்ற உண்மையிலும் உறுதிப்பட வேண்டும். அன்பு பணியாற்ற அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொருவருக்கும் அல்லல்களும் அவமதிப்புகளும் துன்பங்களும் புறக்கணிப்புகளும் நிச்சயம் என்றாலும் தூய ஆவியின் துணையால் மக்கள் மீட்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய அன்றாட வாழ்வின் செயல்பாடுகள் நம்முடைய பெயர்கள் விண்ணக வாழ்வில் கடவுளின் குடும்பத்தோடு இணைப்பதாக இருக்க வேண்டும் என்ற மனநிலையோடு இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. எருசலேமின், அதாவது இறை மக்களின் துன்ப நிலை மாறி மகிழ்ச்சி, ஆறுதல், செழிப்பு போன்ற நன்மைகளால் நிறைவாகும் என்று கடவுளின் ஆறுதல் வார்த்தைகள் ஒரு தாய் ஆறுதல் அடையாமல் அழுது கொண்டிருக்கும் தன் அன்பு பிள்ளையை அரவணைத்து தேற்றுவதாக அமைந்துள்ளது. கடவுளுக்கு நெருக்கமாக அவருக்கு கீழ்ப்படிந்து வாழும் மக்களுக்கு அவர்களின் எதிரிகளின் வீழ்ச்சியையும் அனைத்து நன்மைகளின் மணிமகுடமாக திகழும் கடவுளின் கனிவும் அன்பும் இருக்கும் என்று வாக்களிக்கும் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசுவை போல சிலுவையில் அறையப்பட நேர்ந்தாலும், அதாவது அளவற்ற துன்பங்களுக்கு ஆளானாலும் அன்பில் நிலைத்திருக்க நம்மை அழைக்கின்றார்.
பழைய மனநிலையை மாற்றி கடவுளுக்கு உரியவர்களாக வாழவும், கொள்கை கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு அன்பிலும் நம்பிக்கையிலும் நிலைத்திருந்து இரக்கத்தை பகிர்ந்து அமைதியுடன் வாழ்வதும், அதற்காக அடிகளையும் தழும்புகளையும் தாங்குவதும் முதிர்ச்சி பெற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. பணிவாழ்விற்கென்று எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இறை அழைப்பிற்கு செவி சாய்த்து முழு அன்போடும் பணியாற்றும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் துன்பங்களுக்கும் தர்க்க ரீதியான குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளானாலும் உண்மை அன்பிலும் நம்பிக்கையிலும் நிலைத்து மக்கள் மனம் மாறி கடவுளின் அன்பை கண்டுகொள்ளும் வகையில் அன்பு பணியாற்றிட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. நல்வார்த்தைகளால் நம்பிக்கையூட்டும் நல்ல இறைவா, நல்வாழ்விற்காய் நல்வாய்ப்புகளுக்காய் ஆர்வமுடன் ஏக்கமுடன் காத்திருக்கும் மக்கள் வாழ்வில் இறை அன்பும் இறை நம்பிக்கையும் ஆறுதலும் வளமும் பெற்று புதுவாழ்வு வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. தாய் போல ஆற்றி தேற்றும் அன்பு இறைவா, அரவணைக்க யாருமின்றி அலைந்து கொண்டிருக்கும் ஆதரவற்றவர்கள் ஒவ்வொருவரையும் தீய பழக்க வழக்கங்கள், போதை கலாச்சாரம் போன்றவற்றிலிருந்து விடுதலை பெற்று வாழும் வகையில் அவர்களை அரவணைத்து காக்கும் அன்புள்ளத்தை எமக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. லட்சிய வாழ்வு வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, உயர் லட்சியங்களுக்காக போராடி உழைக்கும் இளைஞர்களையும் மாணவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தளரா மனமும் ஓயாமல் உழைக்கும் ஆற்றலும் அவர்களுக்கு தந்து தங்கள் உயர் லட்சியங்களை அடைந்து தந்தையின் பெயரை மாட்சிப்படுத்த அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. முதிர்ச்சி பெற்றவர்களாக வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, சமூக நீதி மறுக்கப்பட்டு துயருடன் வாழும் ஒவ்வொருவர் மீதும் கடவுளின் நீதி வெளிப்படவும், உறவுகளுக்குள் காணப்படும் இருப்பவன் இல்லாதவன், ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் போன்ற பேதங்கள் மறைந்திடவும், சமநீதி பேணப்படவும் உமது அருள் வளம் பொழியப்பட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.